The local government election Sri Lanka 2025.
Sanjaya ඔය ස්කර්ට් එක දෙනවද? ඔය ස්කර්ට් එක දෙනවද?
அதாவது நாங்கள் இப்போ தான் கட்டுப்பணத்தை கட்டிட்டு வந்திருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அரசாங்கம் வந்து சொன்ன விதத்தில் எதுவுமே செய்யலை. அரசாங்கம் வந்து பல விதமான பொய்களை சொல்லி தான் இன்றைக்கி வந்து ஆட்சி எடுத்திருக்காங்க. இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தேசபந்துவை 21 நாள் தேடுறாங்க, செவ்வந்தியை ஒரு மாசமாக தேடுறாங்க, பிரசன்ன ரணவீரையை பார்த்தீங்கன்னா 10 நாளாக தேடுறாங்க. இதே இந்த 159 பேர் அந்த பக்கம் இருந்திருந்தாங்கன்னா செவ்வந்தி வீட்டு கலர் என்ன, டோர் நம்பர் என்ன, எல்லாம் இந்நேரம் சொல்லியிருப்பாங்க. இதுலேருந்து என்ன விளங்குதுன்னா, தேசிய மக்கள் சக்தி வந்து ஆண்டு பட்சத்தில் இல்லை, விபக்ஷில் இருக்கிறதுக்கு தான் அவங்களுக்கு வந்து தகுதியானவங்கள காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்க, அரிசி இல்லை, மாவு இல்லை, சீனி இல்லை, உப்பு இல்லை. இன்றைக்கி எப்படி எவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் அரசாங்கம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி நாட்டில் மின்சாரத்தை துண்டிச்சாலும் குரங்கு தான் காரணங்கிறாங்க. இந்த மாதிரி அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு மக்கள் எதை நம்பி ஓட்டு போட்டாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த முறை பிரதேச சபை எலெக்ஷனுக்கு வந்து அந்த மக்கள் வந்து அந்த முட்டாள்தனத்தை செய்ய மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ இந்த முறை பசறை பிரதேச சபை 100க்கு 100% சமகி ஜனபல வெத்துறது வந்து யாராலையும் தடுக்க முடியாது.
இன்றைக்கு பசறை பிரதேச சபைக்கான ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கட்டுப்பணத்தை கட்டுவதற்காக வந்திருக்கின்றோம். இந்த முறை பசறை பிரதேச சபையை நாங்கள் 100க்கு 100 வெல்வதென்பது நிச்சயம். ஏனென்று சொன்னால் இவர்கள் பொய் சொல்லிக் கொண்டு வந்த இந்த அரசாங்கம் தொடர்ந்தும் மக்களை முட்டாளாக்குகின்ற செயற்பாட்டிலே தான் இறங்கி இருக்கின்றது. தொடர்ந்து பொய்களைத்தான் சொல்லி வருகின்றார்கள். ஏற்கனவே சொன்ன பொய்கள், ஜனாதிபதி தேர்தலாகட்டும் பாராளுமன்ற தேர்தலாகட்டும், ஏற்கனவே சொன்ன பொய்களை இன்றும் அவர்களுக்கு அந்த வேலை திட்டங்களை நிறைவேற்ற முடியாமல் இருப்பவர்கள் இன்று ஏதேதோ கட்டுக்கதைகளை கட்டிக்கொண்டு இன்றைக்கு 159 பேர் இன்றைக்கு இந்த பாராளுமன்றத்திலே இருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் சிரிக்கின்றார்கள். இந்த 159 பேர்களும் ஆளுமை இல்லாத, இயலுமை இல்லாத ஆட்கள் இருந்து ஆட்கணக்குக்குத்தான் பாராளுமன்றத்திலே இருக்கின்றார்களே தவிர யாரும் மக்களுக்கு சேவை செய்வதாக தெரியவில்லை. அவர்களுக்கு அந்த ஆற்றல் இயலுமை இருப்பதாக தெரியவில்லை. ஆகையினாலே மக்கள் வெறுப்படைந்திருக்கின்றார்கள். ஆகையினாலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே இலங்கை முழுவதும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள். அந்த மாற்றம் நிச்சயமாக நிகழும். sajith பிரேமதாச தலைமையிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சக்தி இலங்கை முழுவதும் வெற்றி பெறுவது உறுதி.
The local government election Sri Lanka 2025.